ஹலோ வேஸ், பெண்கள் எப்போதும் இந்த 4 விஷயங்களில் ஆண்களையே மிஞ்சி விடுவாங்க. ஆம், சாணக்கிய நீதி ஆண் பெண் இருவருக்கும் இடையே இருக்கும் தொடர்பு குணாதிசயங்களை குறித்து சொல்கிறது. பழமையான இந்த நூல் இந்த காலகட்டத்திலும் பொருந்தி போகிறது. சாணக்கியர் ஆண்களை விட பெண்கள் சில விஷயங்களில் உயர்ந்தவர்கள் என்கிறார். ஏன் அவ்வாறு சொல்கிறார் என்ற பின்னணியை பார்க்கலாம். பசித்த வயிறு. ஆண்களை காட்டிலும் பெண்கள் அதிக பசி உணர்வை கொண்டிருப்பார்கள் கூறுகிறார். உணவு விஷயத்தில் பெண்கள் முன்னிலையில் இருக்கின்றனர். சாணக்கியரின் கொள்கை கூறுவது என்னவென்றால், சாணக்கியரின் கொள்கை இதுதான்: பெண்கள் ஆண்களை விட 2 மடங்கு அதிகம் பசியோடு இருப்பார்களாம். பெண்களுடைய உடல் அமைப்பு தான் இதற்கு காரணம். அதனால் தான் பெண்களை நன்றாக சாப்பிட அறிவுறுத்தப்படுகிறது. அறிவுக்கூர்மை. ஆண்களை காட்டிலும் பெண்கள் உயர்ந்தவர்களாக இருப்பதற்கு இரண்டாவது காரணம் அவர்களுடைய அறிவுக்கூர்மை. ஆண்களோடு ஒப்பிடும்போது பெண்கள் புத்திசாலிகள். கடினமான சூழலில் கூட பெண்களுடைய புத்திசாலித்தனம் அவர்களை தப்பிக்க வைக்கிறது. தைரியம். ஆண்கள் தான் தைரியமானவர்களாக தெரிகிறார்கள். ஆனால் சாணக்கிய நீதியின்படி பெண்கள் ஆண்களை காட்டிலும் 6 மடங்கு தைரியம் அதிகமாக கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இக்கட்டான சூழ்நிலையில் கூட பயப்படாத குணம் பெண்களுடையது என சாணக்கியர் கூறுகிறார். மன அழுத்தம், சகிப்புத்தன்மை ஆகியவற்றை வைத்து பார்த்தால் பெண்கள் எப்போதும் ஆண்களை விட உயர்ந்தவர்களாக, தைரியமானவர்களாக இருக்கின்றனர். பாலியல் இச்சை. பெண்களுடைய பால் உணர்வு ஆண்களை காட்டிலும் அதிகம். ஆண்களை ஒப்பிட்டால் பெண்கள் தான் அதிகமான சிற்றின்ப உணர்வு உடையவர்கள். சாணக்கிய நீதி சொல்கிறது, ஆண்களை காட்டிலும் பெண்கள் 8 மடங்கு பால் உணர்வுகளை கொண்டிருப்பார்கள். இதன் காரணமாக ஆண்களுக்கு பாலியல் சார்ந்த உணர்வுகளை குறைவாக இருக்கிறது என்று சொல்லவில்லை. மாறாக பெண்களுக்கு ஆண்களை காட்டிலும் அதிகமான பாலியல் ஆசைகள் இருப்பதை தான் சுட்டிக்காட்டுகிறது. அதேபோல பெண்களுக்கு இயற்கையிலேயே இருக்கும் தீய குணங்கள் என்னென்ன தெரியுமா? சாணக்கிய நீதியில் இந்த உலகத்தின் மிகப்பெரிய சக்தி என்னவெனில் அது பெண்ணின் இளமையும் அழகும் தான் என்று சாணக்கியர் கூறுகிறார். நீதி 2. அதே போல பெண் ஆண்களை விட 4 மடங்கு கூச்ச சுபாவம் உடையவர்கள். அதே சமயம் ஆண்களை விட 6 மடங்கு துணிச்சல் மிக்கவர்கள். நீதி 3. உண்மையாகவே சிறந்தவங்க இன்னொரு மனைவியை தனது தாயாகவும் தனக்கு சொந்தமில்லாத செல்வத்தை மண் எனவும் மற்ற எல்லா உயிரினங்களின் இன்பத்தையும் வேதனையும் தன்னுடையது என்று கருதுபவர் உண்மையிலேயே விஷயங்களை சரியான கண்ணோட்டத்தில் பார்க்கிறார் என்று சாணக்கியர் கூறுகிறார். நீதி 4. நெருப்பு, நீர், பெண்கள், முட்டாள்கள், பாம்புகள் மற்றும் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுடன் நாம் எப்போதும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் சந்தர்ப்பம் உங்களுக்கு எதிராக இருக்கும்போது இவை அனைத்தும் உடனடியாக மரணத்தை ஏற்படுத்தும். நீதி 5. ஒரு மனிதனுக்கு அவனுக்குள் வலிமை இல்லாத போது அவன் ஒரு சாதுவாக மாறுகிறான். செல்வம் இல்லாதவன் பிரம்மச்சாரியை போல செயல்படுகிறான். நோய்வாய்ப்பட்ட ஒரு மனிதன் இறைவனின் பக்தனை போல நடந்து கொள்கிறான். ஒரு பெண் வயதாகும் போது அவள் தன் கணவன் மீது பக்தி செலுத்த தொடங்குகிறாள். நீதி 6. நேர்மையின்மை, ஆரோக்கியமின்மை, தந்திரம், முட்டாள்தனம், பேராசை, தூக்கமின்மை மற்றும் கொடூர எண்ணம், இந்த 7 குணங்கள் தான் பெண்களிடம் இருக்கும் இயற்கை குறைபாடுகளாகும். அதேபோல நீதி 7. ஆற்றங்கரையில் இருக்கும் மரங்கள், வேறொரு ஆணின் வீட்டில் இருக்கும் பெண், ஆலோசகர்கள் இல்லாத அரசர்கள் விரைவாக அழிந்து போவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. பித்தளை சாம்பலால் மெருகூட்டப்படுகிறது. செம்பு புளியால் சுத்தம் செய்யப்படுகிறது. ஒரு பெண் அவளது மாதவிடாய் மூலமும் ஒரு நதி அதன் ஓட்டத்தாலும் மெருகூட்டப்படுகிறது. நீதி 9. ஒரு அரசனின் சக்தியாவது வலிமையான புஜங்களில் உள்ளது.
அவரது ஆன்மீக வலிமை பிராமணர் கையில் உள்ளது. அதேபோல ஒரு பெண்ணின் வலிமை அவளது இளமையிலும் அழகான சொற்களிலும் உள்ளது. நீதி 10. நடைமுறையில் செயல்படுத்தாவிட்டால் அறிவு இழக்கப்படுகிறது. மனிதன் அறியாமை காரணமாக அதனை இழக்கிறான். தளபதி இல்லாமல் இராணுவம் வீழ்கிறது. பெண் கணவன் இல்லாமல் இழக்கிறாள். அதேபோல சாணக்கிய நீதிபடி இந்த 5 குணங்கள் இருக்கும் ஆண்களை பெண்கள் உடனடியாக காதலிக்க தொடங்குவார்கள். சாணக்கியர் மனித வாழ்வு மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் இருக்க பல விஷயங்களை கூறியுள்ளார். சாணக்கியரின் வார்த்தைகளை பின்பற்றுவது உங்கள் நற்பெயரையும் மரியாதையையும் அதிகரிக்கும். வாழ்க்கையை எளிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றுவதற்கான பல வழிகளை சாணக்கிய நீதி கூறுகிறது. சாணக்கியரின் இந்த வார்த்தைகளை வாழ்க்கையில் கடைபிடித்தால் மிகப்பெரிய சிரமத்தை கூட எளிதாக சமாளிக்க முடியும். ஆண்களின் சில குணங்களை பற்றி சாணக்கிய நீதியில் விவரிக்கப்பட்டுள்ளன. அத்தகைய ஆண்களிடம் பெண்கள் அதிகம் ஈர்க்கப்படுகிறார்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க பெண்கள் ஆண்களிடம் எதிர்பார்க்கும் குணங்கள் என்னென்ன என்று பார்க்கலாம். மரியாதை. பெண்கள் தங்களை மதிக்கும் ஆண்களிடம் அதிக நாட்டம் கொள்கிறார்கள். ஒவ்வொரு பெண்ணும் தன் வாழ்க்கை துணை தன்னை மதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அத்தகைய ஆண்கள் மிகவும் உறுதியானவர்கள் மற்றும் மற்றவர் சொல்வதை கவனமாக கேட்பார்கள். எனவே பெண்கள் உடனடியாக அத்தகைய ஆண்களிடம் ஈர்க்கப்படுகிறார்கள். நேர்மை. சாணக்கியரின் கூற்றுப்படி பெண்கள் நேர்மையான மற்றும் நம்பகமான ஆண்களை விரும்புகிறார்கள். பெண்கள் ஒருபோதும் பொய்யர்களை விரும்ப மாட்டார்கள். ஒரு நேர்மையான நபர் எப்போதும் உண்மையான பாதையில் செல்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் அவர்கள் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார்கள். எனவே நேர்மையான ஆண்களிடம் பெண்கள் விரைவில் ஈர்க்கப்படுகிறார்கள். கண்ணியம். சாணக்கிய நீதிபடி பெண்கள் கண்ணியமான ஆண்களை விரைவாக விரும்புவார்கள். ஆணவம் இல்லாத எந்த தவறையும் பணிவுடன் ஏற்றுக்கொள்ளும் மனிதர்கள் என்று அதற்கு அர்த்தம். ஆண்களின் இந்த குணம் உறவில் இனிமையாக இருக்கும் என்று பெண்கள் நம்புகின்றனர். எனவே ஒரு மனிதன் முதலில் கண்ணியமாக இருக்க வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். நடத்தை. நல்ல நடத்தை யாருடைய மனதையும் வெல்லும் என்று கூறப்படுகிறது. சாணக்கிய நீதியிலும் இந்த கருத்து குறிப்பிடப்பட்டுள்ளது. பெண்கள் பெரும்பாலும் எளிமையான குணம் கொண்ட ஆண்களையே விரும்புவார்கள். அமைதியான ஆண்களிடம் பெண்கள் மிக விரைவாக ஈர்க்கப்படுகிறார்கள். சாணக்கிய நீதி மென்மையான நபரை பெண்கள் காதலிப்பார்கள் என்று கூறுகிறது. தைரியம். பெண்கள் தைரியமான ஆண்களை எப்போதும் விரும்புகிறார்கள். தைரியமான ஆண்கள் எப்போதும் தங்கள் மனைவியை பாதுகாப்பார்கள். எனவே ஒரு ஆண் தன் மனைவியிடம் தைரியமாக இருக்க வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். எப்போதும் மனைவியை காப்பாற்றுங்கள், ஒருபோதும் பின்வாங்காதீர்கள். பெண்கள் தைரியமான ஆண்களை மிக விரைவாக விரும்புவார்கள் என்று சாணக்கியர் கூறுகிறார். அதேபோல சாணக்கிய நீதிபடி இந்த 6 பழக்கங்கள் இருப்பவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் எட்டிக்கூட பார்க்காதாம். வாழ்க்கையில் ஏற்படும் நெருக்கடிகளை சமாளிக்க சாணக்கியரின் கொள்கைகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு நபரும் வாழ்க்கையில் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இருப்பினும் மனிதனின் மகிழ்ச்சியையும் அமைதியையும் பறிக்கும் சில விஷயங்களை பற்றி சாணக்கிய நீதி கூறுகிறது. இந்த சூழலில் இருப்பவர்கள் எப்போதும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அவர்களின் உள்ளம் என்பது சோகத்தால் நிரம்பியிருக்கும். இந்த பதிவில் ஒருவரின் மகிழ்ச்சியை கெடுக்கும் பொதுவான காரணங்கள் என்ன என்று பார்க்கலாம். நீங்கள் வசிக்கும் இடம் நன்றாக இல்லை என்றால் அங்கு வசிக்க வேண்டாம் என்று சாணக்கியர் கூறுகிறார். ஏனென்றால் அத்தகைய இடங்களில் வாழ்வது ஒரு நபருக்கு வாழ்க்கையில் ஆபத்துகளை தரும். மேலும் இதனால் வாழ்க்கையில் இழப்புகள் மட்டுமே ஏற்படும். அது மட்டுமின்றி இது உங்கள் குழந்தையின் எதிர்காலத்தையும் பாதிக்கும். சாணக்கியரின் கூற்றுப்படி தவறு செய்பவருக்கு உதவுவது அநீதியாக கருதப்படுகிறது. அத்தகைய நபர்களுடனான தொடர்பு ஒரு மனிதனையும் அவர்களின் மகிழ்ச்சியையும் அளிக்கிறது. அப்படிப்பட்டவர்களின் சகவாசத்தால் ஒரு நல்ல மனிதனும் கெட்டவனாகிறார். எனவே நீங்கள் ஒருபோதும் தவறு செய்பவர்களுக்கு உதவக்கூடாது என்று சாணக்கியர் கூறுகிறார். தீங்கு விளைவிக்கும் உணவை ஒருபோதும் சாப்பிடக்கூடாது என்று சாணக்கியர் கூறுகிறார். வாழ்க்கைக்கு உணவு எவ்வளவு முக்கியமோ அதை உண்ணும் முறையும் முக்கியம். எப்படிப்பட்ட உணவை உண்கிறோம் என்பதும் முக்கியம். மோசமான உணவு ஆரோக்கியத்தை அழிக்கும். உடல்நிலை சரியில்லை என்றால் எந்த வேலையும் செய்ய முடியாது. இதனால் நோய்களின் பிடியில் சிக்கி உங்கள் வாழ்க்கை அழிந்துவிடும். மனைவியின் குணம். நல்ல மனைவி கிடைத்தவரின் வாழ்க்கை எப்பொழுதும் வெற்றிகரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அவர்களின் நடத்தை மோசமாக இருந்தால், அவர் தீய குணம் கொண்ட பெண்ணாக இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் அதிக சிரமப்படுவீர்கள். அத்தகையவர்கள் உள்ளுக்குள் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கலாம். அவர்களது திருமண வாழ்க்கை எப்போதும் சிக்கல் நிறைந்ததாக இருக்கும். முட்டாளான மகன். மகன் முட்டாளாக இருந்தால் பெற்றோரின் வாழ்க்கை மிகவும் பரிதாபமாக இருக்கும் என்று சாணக்கியர் கூறுகிறார். தவறான செயல்களில் ஈடுபடும் ஒரு முட்டாள் மகன் எப்போதும் பிரச்சனையை உருவாக்குவான் என்று சாணக்கியர் கூறுகிறார். வாழ்க்கை துணையிடம் பொய் சொல்வது. பொய்கள் வஞ்சக உறவுகளின் அடிப்படையாகும். ஒருவர் எந்த நிலையிலும் பொய் சொல்லக்கூடாது. நீங்கள் சமூகத்திற்காக முகமூடிகளை காட்டுகிறீர்கள், ஆனால் அதனை உங்கள் கணவன் அல்லது மனைவியிடம் காட்டக்கூடாது. ஏனென்றால் அவள் அல்லது அவர் உங்கள் உண்மையான முகத்தை பார்க்க தகுதியானவர். உங்கள் துணையிடம் நீங்கள் கூறும் பொய் வெளிவரும்போது அது உங்களின் நிம்மதியை கெடுக்கும். மேலும் உங்கள் நேர்மையை கேள்விக்குரியதாக மாற்றும். சாணக்கிய நீதிபடி இந்த 6 குணங்கள் இருப்பவர்களிடம் எவ்வளவு பணம் இருந்தாலும் சீக்கிரம் கரைஞ்சு போயிடும். மேலும் பணத்தை சரியாக பயன்படுத்தவும் சில அறிவுரையை கூறியுள்ளார். சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு பணக்காரர் தனது பணத்தை எப்போதும் பூட்டி வைக்கக்கூடாது. மாறாக சரியான இடத்தில் முதலீடு செய்ய வேண்டும். பணத்தை பதுக்கி வைப்பவர்களுக்கு அதன் மதிப்பு நீண்ட காலத்திற்கு நீடிக்காது. பணத்தை எதுவும் செய்யாமல் அப்படியே வைத்திருப்பது எந்த பயனையும் வழங்காது. மறுபுறம் பணத்தை ஒரு நல்ல இடத்தில் முதலீடு செய்வது அதை வளர வைக்கிறது. சாணக்கியரின் கூற்றுப்படி அநீதியின் பாதையை பின்பற்றும் நபரிடம் பணம் ஒருபோதும் தங்காது. தப்பான வழியில் சம்பாதிப்பவர்கள் அதிக பணம் பெற ஆரம்பித்தால் அவர்கள் அழிவு நிச்சயம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவர்களின் பணம் ஒருபோதும் அவர்களிடம் நிலைத்திருக்காது. சிக்கனமான தானம் செய்ய வேண்டும். தானம் செய்வது மற்றவர்களுக்கு மட்டுமன்றி உங்களுக்கு நீங்களே செய்து கொள்ளும் நல்ல விஷயமாகும். ஆனால் சாணக்கியர் ஒரு மனிதன் தன் வருமானத்துக்கு ஏற்ப மட்டுமே தர்மம் செய்ய வேண்டும் என்கிறார். உங்கள் வருமானத்துக்கு அதிகமாக தானம் செய்வது என்பது உங்களை ஏழையாக்கும். எனவே எப்போதும் உங்கள் வருமானத்தை மனதில் வைத்து மட்டுமே செலவு செய்யுங்கள். நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை சேமித்து அதற்கேற்றார் போல உதவுங்கள். சோம்பேறித்தனம். உங்கள் கையில் எவ்வளவு பணம் இருந்தாலும் சோம்பேறித்தனம் உங்களை ஆக்கிரமிக்க ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது. ஏனெனில் எவ்வளவு பணம் இருந்தாலும் உழைக்காமல் அதனை செலவழித்தால் விரைவில் வறுமை உங்களை சூழ்ந்துவிடும். ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடாது. உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தாவிட்டால் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அது போதாது என்று சாணக்கியர் கூறுகிறார். அதிக பணம் சம்பாதிப்பது உங்களை ஒருபோதும் பணக்காரராக மாற்றாது. தேவையற்ற விஷயங்களுக்கு ஆடம்பரமாக செலவு செய்வது என்பது உங்களை விரைவில் ஏழையாக்கிவிடும். பணத்தை சரியாக பயன்படுத்தாவிட்டால் செல்வத்தின் முக்கியத்துவம் குறைந்துவிடும் என்கிறார் சாணக்கியர். தற்பெருமை. சாணக்கியர் ஒருவர் தனது பணத்தை பற்றி தற்பெருமை கொள்ளக்கூடாது, எப்போதும் பணிவுடன் இருக்க வேண்டும் என்றும் கூறுகிறார். பணம் வரும்போது அகங்காரத்தை உங்கள் மனதில் நுழைய அனுமதிக்காதீர்கள். தற்பெருமையும் ஈகோவும் உங்கள் புத்தியை கெடுக்கிறது. இதன் காரணமாக ஒருவரின் செல்வம் விரைவில் அழிந்து விடுகிறது.